Hi dflex ninjas, ஜிரையாக்கு பல தடவை Hokage ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சும் அவர் ஏன் வேணாம்னு மறுத்துட்டாரு. ஜிரையா naruto anime ல one of the strongest shinobi நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதுல டவுட்டுமே இல்ல. இவர் one of the legendary Sannin வேற. சொல்ல போனா itachi யும் கிசாமையும் naruto ட்ரைனிங் டைம்ல டார்கெட் பண்ணாம இருந்ததுக்கு இவர் கூட இருந்தது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா ஜிரையா கூட சண்டை போட்டு அவளை ஈஸியா ஜெயிக்க முடியாதுன்னு இட்டாச்சிக்கு நல்லாவே தெரியும். ஆனா இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு ஜிரையா ஏன் Hokage சீட்டுக்கு ட்ரை பண்ணவே இல்லைன்ட்டு ஒரு கேள்வி வருது. ஏன்னா டிஃபால்ட்டாவே வில்லேஜ்ல ஸ்ட்ராங்கஸ்டா இருக்கவங்கள தான் ஒக்காகேவா செலக்ட் பண்ணுவாங்க. ஜிரையாவை பல தடவை Hokage ஆக சொல்லி வில்லேஜ் எல்டர்ஸ் கேட்டுமே எனக்கு அதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு ஜிரையா. ஜிரையா ஏன் Hokage ஆகக்கூடாதுன்னு முடிவு எடுத்தாங்க தான் இந்த வீடியோ நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தேர்ட் Hokage ரிட்டையர் ஆகிறப்போ ஜிரையாக்கு இந்த ஆஃபர் கொடுத்தாங்க. தேர்ட் ஒக்காகோட பிளான்ல ஃபர்ஸ்ட் செலெக்ஷனா நெக்ஸ்ட் ஒக்காகேக்கு இருந்தது ஒருச்சிமாரு தான். ஒருச்சிமாரோட போக்கு சரி இல்லாதனால தான் அதை ஜிரையா கொடுத்தாங்க. ஆனா ஜிரையா அந்த ஆஃபர் ரெஃப்யூஸ் பண்ணி தன்னோட ஸ்டூடெண்டான மினாட்டோவை ரெக்கமெண்ட் பண்ணாரு. செகண்ட் டைம் ஒரோச்சிமாரு கொனகா வில்லேஜ் அட்டாக் பண்ணி தேர்ட் Hokage போட்டு தள்ளின அப்புறம் ஜிரையாக்கு Hokage ஆஃபர் திருப்பி தேடி வந்துச்சு. ஆனா இந்த தடவை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஜிரையாவை ஒக்காகேவா இருக்க சொன்னாங்க வில்லேஜ் சேஃப்டிக்காக. ஆனா ஜிரையா இந்த டைமும் சுனாடேவை ரெக்கமெண்ட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. பெயின் கொனகா வில்லேஜ் அட்டாக் பண்ணி டிஸ்ட்ராய் பண்ணப்போ ஃபிஃப்த் Hokage அன்கான்சியஸா இருந்ததால அடுத்த Hokage செலக்ட் பண்றப்ப கூட ஜிரையா நமக்கு அடிபட்டுச்சு. ஆனா அவர் ஆல்ரெடி இறந்து போயிருந்ததால அவர் செலக்ட் பண்ண முடியல. அந்த டயத்துல ஒரு பர்ஃபெக்ட் கேண்டிடேட்டும் இல்லாதனால வேற வழி இல்லாம டன்சோ செலக்ட் பண்ற மாதிரி ஆகிட்டு. ஜிரையா Hokage போஸ்டிங் வேணாம்னு சொல்றதுக்கு பல காரணம் இருக்கு. அதுல முக்கியமான காரணம் ஜிரையாவோட கில்ட்னு தான் நான் சொல்லுவேன். தன்னோட ஃப்ரெண்டான ஒரிச்சிமாரு தப்பான வழிக்கு போனப்ப ஈவில் பாதையில இருந்து அவனை காப்பாத்தாம விட்ட குற்ற உணர்வு ஒரு ரீசன்னே சொல்லலாம். Jiraiya Orochimaru relationship Naruto Sasuke relationship மாதிரி தான். இவங்க ரெண்டு பேருமே டீமர்ஸ் மட்டும் இல்ல, ஒரு பிரதர்ஸ்னே சொல்லலாம். சோ இப்படி ஒரிச்சிமாரு வில்லேஜை விட்டு போய் வில்லேஜ் அகேன்ஸ்டாக நிறைய கெட்ட காரியங்கள்லாம் பண்ணி ப்ராப்பரான ஷினோபி பார்த்தா ஃபாலோ பண்ணாம போனதுக்கு ஜிரையா ஒரிச்சிமாரு தடுக்காம விட்டதான் காரணம்னு ஒரு டீப்பான கில்ட்டி ஃபீலிங்ல ஜிரையா வருத்தப்பட்டாரு. ஜிரையா என்ன நினைச்சாங்கன்னா, என்னால என் நண்பன் தப்பான வழிக்கு போறதையே தடுக்க முடியல, இதுல எப்படி நான் ஒழுங்கா வில்லேஜை கைட் பண்ண முடியும்னு ஒரு டீப்பான கில்ட்ல அந்த டிசிஷனை எடுத்தாரு. ஒருவேளை naruto sasuke வை நல்ல வழி கொண்டு வராம போயிருந்தா naruto வும் இதே சேம் டிசிஷனை தான் எடுத்திருப்பான். இதை naruto வே ஒரு தடவை சொல்லியிருக்கான். இன்னொரு காரணம், ஏற்கனவே ஒரிச்சிமாருவோட கில்ட்டி ஃபீலிங்ல இருந்த ஜிரையா ஒரிச்சிமாருவை ட்ராக் பண்ணி அவன் பண்ற கிரிமினல் ஆக்டிவிட்டிஸையும் அக்காட்ஸ்கில ஒரிச்சிமாரு சேர்ந்து என்ன பண்ணாங்கிறதையும் மானிட்டர் பண்ணி வில்லேஜுக்கு ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்படி பண்றது மூலியமா அந்த கில்ட்டி ஃபீலிங்ல இருந்து தன்னை காப்பாத்திக்க முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்த்தாரு. இந்த ஸ்பை ஒர்க் பாக்குறது அவர் வில்லேஜை விட்டு போய் பல நாள் வெளியே தங்கி டிராவல் பண்ற மாதிரி இருந்துச்சு. சோ ரொம்ப நாள் வெளியே தங்கி இருந்ததுனால ஜிரையாக்கு இந்த நாடோடி வாழ்க்கை மாதிரி ரொம்ப பிடிச்சு போச்சுன்னே சொல்லலாம். ஜிரையா ஒரு புக் ஆத்துறதுங்கிறதால அவருக்கு டிராவல் பண்றப்ப புக் எழுதுறது ரொம்பவே யூஸ் ஆச்சு. சோ இப்படி நல்லா ஊர் சுத்திக்கிட்டு இருந்த மனுஷனை ஆபீஸ்ல வந்து ஒர்க் பாரு அப்படின்னு சொன்னா யாருக்கா இருந்தாலும் சரி மென்டலா அது பாசிபிளே இல்லை, நம்ம ஜிரையாக்கா இருந்தாலும் சரி. கடைசியா முக்கியமான ரீசன், ஜிரையாவை மத்தவங்க ரொம்ப பவர்ஃபுல்லான சக்சஸ்ஃபுல்லான லிஜெண்டரி ஷினோபியா பார்த்தாலும் ஜிரையா தன்னை ஒரு ஃபெயிலியரா தான் பார்த்தாரு. இவரால் சொனாடேவை திரும்பி லவ் பண்ண வைக்க முடியல, தப்பான வழிக்கு போன ஃப்ரெண்டான ஒரிச்சிமாருவை காப்பாற்ற முடியல, தன்னோட டீச்சரான தேர்ட் ஒக்காகையும் ஸ்டூடெண்டான ஃபோர்த் ஒக்காகையும் காப்பாற்ற முடியல, ஜிரையாவோட இன்னொரு ஸ்டூடெண்டான நகுட்டோ ஒழுங்கான பாதையில கைட் பண்ண முடியல. இப்படி எதையுமே ஒழுங்கா பண்ணாதால தன்னை ஒரு ஃபெயிலியரா தான் ஜிரையா பார்த்தாரு. மத்தவங்க இவர் ஒரு லெஜெண்டரி சனினா பார்த்தாலும் ஜிரையா தன்னை ஒரு ஃபெயிலியரா பார்க்கிற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான் இவரை ஒக்காகே ஆக விடாம தடுத்துச்சு. ஏன்னா ஜிரையாவை பொறுத்த வரைக்கும் ஒக்காகங்கிறது வெறும் போஸ்டிங் மட்டும் இல்ல, அது பல மக்களோட பாதுகாப்பு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கிறதால இந்த பெரிய காரியத்தை பண்றதுக்கு நமக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சாரு. இது வரைக்கும் நான் சொன்ன ரீசன் எல்லாமே ஜிரையாவோட மைண்ட் செட்டா இருந்ததால தான் அவர் ஒக்காகே போஸ்டிங் வேணாம்னு தவிர்த்துட்டாரு. தன்னோட லைஃப்ல நிறைய பெயின்ஃபுல்லான விஷயத்தை பார்த்த ஜிரையாவுக்கு ஒக்காகே ஆகிறதுக்கு ராப்போது மட்டும் பத்தாது, அதை தாண்டி நிறைய குவாலிஃபிகேஷன் வேணும்னு அவர் நினைச்சாரு. அதனாலதான் அவர் ஒக்காகே வேணான்னு எப்பவுமே தவிர்த்துட்டாரு. ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
アイスクリーム、北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えていたよ。国がの。